இந்த கன்னி ராசி அப்படிங்கிறதே வந்து 6ஆம் இடம், ருணரண ரோகம், சத்ருஸ்தானம். ஆனா காலபுருஷத்துக்கு இந்த 6ஆம் இடம் தான் பலம். ஒரு எதிரி இல்லாமல் நாம ஜெயிப்பது கிடையாது. எப்பவுமே ஒரு போட்டி இருந்தாதான் நம்ம முதன்மை அப்படிங்கிறக்கூடிய ஒரு கேட்டகரியில வருவோம். அப்போ இந்த ராசிக்குரிய ஒரு விசேஷம் வந்து புதன் பகவான். இந்த புதன் பகவான் அந்த இடத்துல தான் தன்னுடைய வீட்டில் அவர் வந்து உச்சமும் ஆகிறாரு, ஆட்சியும் பெறுகிறார். எந்த ஒரு கிரகத்துக்கும் அந்த வலிமை கிடையவே கிடையாது. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் நீசமாகுதுன்னா சுக்கிரன். அப்ப அந்த நீசமாகக்கூடிய ஒரே இடத்துல தான் தன்னுடைய வீட்டில் அவர் ஆட்சி உச்சம் பெற்ற ஒரு இடத்துல ஒரு கிரகம் வந்து நீசமாகும் போது அது நீசபங்க ராஜயோகம். இந்த 12 கட்டத்திலையும் எந்த கிரகம் எந்த ஒரு இடத்துல ஆட்சி பெற்று உச்சமாகுதோ அந்த இடத்துல ஒரு நீசமான கிரகத்துக்கு வந்து நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல எல்லாத்துலயும் ஒரு சிறப்பு. இப்ப அது ஒரு ரெட்டிப்பு பலன் அப்படின்னா இது ஒரு 10 மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு கிரகம் நீசமானால் அந்த புதனுடைய அத்தனை வலிமையும் இந்த சுக்கிரன் வந்து எடுத்துக்கும். ஒண்ணு போட்டா 2 எடுத்துடலாம் அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க பேச்சு திறன் அதிகம் உடையவங்க, மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு திறன் உடையவங்க. அப்போ குரு பகவான் பொன்னவன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அப்படி கான்செப்ட் என்னன்னா குரு பகவானுக்கு வந்து பொன்னவன் அப்படிங்கக்கூடிய பேர். என்னன்னா தங்கத்தை சேமிக்கக்கூடிய அனைத்து மெம்பர்ஸுமே குரு பகவான் ஆதிக்கத்துல தான் இருப்பாங்க. அவங்க மேக்சிமம் வந்து அந்த சாரத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும். இல்லை என்றால் அந்த குரு பகவான் உச்சம் பெற்றோ இல்லை ஆட்சி பெற்றோ அவர் நல்ல அமைப்புல அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க தான் தங்கத்தை விரும்புவாங்க. நிறைய நகைகளை போட்டுக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டு. அப்போ குரு பகவான் ஒரு ஆதிக்கம் நன்றாக இருந்தாலும் புதன் அந்த இடத்துல நல்லா இல்லை அப்படின்னா அனைத்துமே அடிபட்டு போகும். அப்ப இந்த புதன் பகவான் அவ்வளவு திறமையானவர். ஏன்னா சாஸ்திரம், சம்பிரதாயம், ஒழுக்கம், நடைமுறை, ஒருத்தரை வந்து மற்றவர்களை ஈர்க்கிற தன்மை அனைத்துமே இந்த புதன் பகவானுக்கு தான் உண்டு. அப்ப இந்த புதன் பகவான் ஒரு இடத்துல நன்றாக இருந்தால் அவர்களுக்கு ஆன்மீகம் வரும், ஆதிக்கம் வரும், நல்ல மெமரி பவர். ஒரு விஷயத்த வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட ஒருத்தர் செய்யற ஒரு செயல்பாடு அவங்க பார்ப்பாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்த ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு செய்யற திறமை இருக்கும். ஒரு பாக்கியம், அப்பாவுடைய அனைத்து பாக்கியத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் பகவான் மட்டும்தான். சரி, அவங்களுக்கு எல்லாருமே புதன் பகவான்ல எல்லாருமே வந்து படிச்சு பட்டதாரி ஆயிடுவாங்களா அப்படின்னா கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வந்து பட்டதாரி ஆக மாட்டாங்க. ஆனா பட்டதாரிக்கு இவங்க அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க திறமையானவங்களா இருப்பாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா நீசமான ஒரு புதன் இருக்கிறவங்க பட்டதாரி ஆகுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல கான்செப்டே நம்மளுக்கு இருக்கு. அப்ப இந்த கன்னி ராசிக்கு திறமையான ஒரு அமைப்பு, எந்த விஷயத்தை எந்த விதத்தில் புதுமையாக சொன்னால் நம்ம திறம்பட அதை செயல்படுத்த முடியும். அவங்களுக்கு ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? தனிச்சு நிக்கணும், தனிமையா அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய செயல்பாடு அனைத்துமே அதுதான். அப்ப அந்த ராசியினருக்கு இந்த சனி பகவான் நேருக்கு நேர் 7ஆம் பார்வையாக வராரு. அப்ப சனி பகவானுடைய பொதுவான பார்வை வந்து பாத்தீங்கன்னா 7, 3 7 10ங்கிறது சிறப்பு பார்வை, அதுல 7ங்கிறது வந்து காமன். அப்போ அந்த பார்வை படும்போது சனி பார்வை நல்லதா அப்படின்னு ஒரு விஷயத்துல கேட்பாங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, அவருடைய பார்வை நல்லது. எப்படி நல்லது? ஒரு தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, நரம்பு பிரச்சனை, கால் பிரச்சனை, நானும் டாக்டர் கிட்ட போயிட்டே இருக்கேன், மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், எதுவுமே குணமாகலாமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். அவங்களுக்கு இந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கரெக்டா உங்களுடைய இடத்த பார்க்கும்போது 100% உங்களுடைய மருந்து உங்களுக்கு வேலை செய்யும். நீங்க எதற்காக எந்த மருந்து சாப்பிட்றீங்களோ அந்த மருந்துக்கு உண்டான குணம் அது மாறி உங்களுக்கு அது வந்து சீக்கிரமா வந்து குணமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த ராசியில இந்திய காலத்துல கேது பகவான் இருக்காரு. அப்போ அந்த ராசிக்குடைய வீட்டுல எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போட்ட கேஸ் வந்து 4 வருஷம் ஆச்சுங்க, நான் போட்ட கேஸ் 5 வருஷம் ஆச்சு, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வராங்க ஆனா பார்க்க முடியல, இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் சூப்பரா கேஸ் முடிவடையக்கூடிய காலம் நெருங்கி விட்டது. திருமணம் உங்களுக்கு கை கூடி வரும். வெளிநாட்டுல போய் படிப்புக்காக மட்டும் வெளிநாட்டுல போறவங்க முயற்சி பண்ணா ரொம்ப அற்புத பலன். பேங்க் எக்ஸாமை விட ரயில்வே, ஏன் ரயில்வே அப்படின்னா நேர்பார்வை வந்து சனி பகவான். சனி பகவான்னா யாரு அப்படின்னா உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்டவர். அப்ப இரும்பு சம்பந்தப்பட்டவருடைய பார்வை அந்த இடத்துல விழுகும் போது ரயில்வே சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸாமு, கவர்மெண்ட் ஜாப்பு, இராணுவம், இதுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, இந்த நம்ம வந்து 6 ராசிகளுக்கும் வந்து சனி பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இவங்க எந்த கடவுளை இப்ப வந்து கன்னி ராசிக்காரங்க எந்த கடவுளை நீங்க வந்து கும்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட வீட்டுல எது செஞ்சா உங்களுக்கு முடக்கம் ரெடி ஆகும் அப்படின்னா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை முழுமையா மஞ்சள் பரப்பிக்கோங்க. அந்த குடுமியெல்லாம் நீங்க எதுவுமே பிக்க வேண்டாம். ஏன்னா 3 கண் என்ன தெரியாத மாதிரியே பார்த்துக்கோங்க. 3 கண் வந்து மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். அப்ப அந்த தேங்காயை மஞ்சள் பூசி 7 பொட்டு சந்தனம் வச்சு ஒரு சிகப்பு துணியில கட்டி உங்களுடைய பூஜை அறையில வச்சு தினம்தோறும் அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் விபூதி, இந்த மூணும் கலந்தது, சந்தனம் குங்குமம் விபூதி, இதை நீங்க போட்டுட்டே 48 நாட்கள் ஒரு மண்டல் நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்க உடைச்சிடுங்க ஃபுல்லா. அப்போ உங்களுடைய திருஷ்டி உங்களுடைய முடக்கம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். நீங்க நினைச்ச காரியம் ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னா அடுத்த காரியத்துக்கும் திரும்பவும் நீங்க வந்து அந்த ப்ராசஸ் நீங்க பண்ணிக்கலாம்.